ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு பார்ப்போம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு வந்து 253 அடித்த ரிசல்ட்டு இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க, 3 நம்ம 4 போர்டில் வெற்றி கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ரிசல்ட்டு ரெண்டே கொண்டு வரோம், யாருமே எதிர்பார்க்க முடியாத மத்திய நம்பரு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3ஆம் தேதி 8வது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து கார்னியா குழு கிசிங்க தான் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 665வது குழுக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 665வது குழுக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம் கெஸ்ஸிங்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு 5ன்னு நம்ம கொண்டு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு 5ன்னு எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், 2ன்னு எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பி போர்டு பாருங்க, பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள், 2 8ன்னு எடுத்துருக்குறோம். பி போர்டு பாருங்கள், 0 6ன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், 4 7ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள்.
3 நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். ரொம்ப கொண்டு வரல, 3 செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 787, 716, 508. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 90 12 71 37 15 64. 4 நம்பர் விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். 17 71 22 02. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
90 88 06 ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாத்தில் வந்து ரெண்டே செட்டு தான் எடுத்திருக்கோம். 147, 106 பாத்தில் வந்து ரொம்ப கொண்டு உள்ள இன்றைக்கி ரெண்டே செட்டு தான் கொடுக்குறோம், கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கம்மியான நம்பராசத்தை இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 147 பாட்ச், 106 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கு புரியும், என்ன நம்பர்ஸ் கொண்டு வரணும் உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.